Hi friends,
இன்னைக்கு நாங்க பிஸ்கட் சேலஞ்ச் பண்ண போறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஜீவியும் விஸ்வாவும் பிஸ்கெட் சேலஞ்சு பண்ண போகிறாங்க. பிஸ்கெட்டை நெத்தியில் வச்சு தள்ளி தள்ளி அப்படியே சாப்பிட போகிறாங்க. யார் எத்தனை பிஸ்கெட்டு சாப்பிட்டு முடிக்கிறாங்கன்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேலஞ்சு ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆளுக்கு மூணு மூணு பிஸ்கெட் சேலஞ்சு பண்ண போகிறானுங்க. இதான் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால மூணு மூணு கொடுத்துருக்கோம். ஓகேவா? நீங்கள் சேலஞ்சுக்கு ரெடியா?
ரெடி.
ஓகே, ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்குங்க. ஓகே, நெத்தியில் வச்சுக்குங்க. சரி, ஓகே, ரெடி?
3, 2, 1, ஸ்டார்ட்.
ராக்கல் சாப்பிட்டோம். ராக்கல் ரெடியாக இருக்கிறான். கீழே விழுந்துச்சுன்னா சாப்பிடலாம். ராக்கல்லாம் சாப்பிடல. இல்லை, யார் ஒரு பிஸ்கெட் ஆச்சு யாராச்சும் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களான்னு பார்க்கலாம். நீ பண்ண போறியா? மோகியும் பண்ண போறானா? பண்ணுறது பாருங்க, மோகி பண்ணுறது. பொறுமையாக பொறுமையாக ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக வரும். ஜீஸுக்கு கிட்ட வந்தது, லாஸ்ட்டாக கொஞ்சம் அவசரப்படுறான். பொறுமையா ஒன்று சாப்பிட்டா கூட வின்னர் தான். ஆஹா, கை தொட்டுச்சு ஜீவி, கை தொட்டுச்சு. விஸ்வா இன்னும் கொஞ்சம் ட்ரை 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 ட்ரை. விஸ்வா ஒன்று சாப்பிட்டான். ஓ, வாயிலுக்கு சாப்பிட்டு முடி. ஜீவிக்கு இன்னும் வரல. விஸ்வா ஒன்று சாப்பிட்டான். ட்ரை பண்ணுங்க. விஸ்வா ஒன்று சாப்பிட்டான். நெக்ஸ்ட்டு ரெண்டாவது ட்ரை பண்ணுறான். இன்னும் ஜீவி ஒன்று கூட சாப்பிடல. பொறுமையாக பண்ணு ஜீவி. அப்படியே தான் பொறுமையாக பண்ணு. ஆ, வந்துச்சு. ஐயோ, நீ கிட்ட வாய் கிட்ட வரும்போது கொஞ்சம் கவுந்துக்கோ.
விஸ்வா இன்னும் கிட்ட. ஆ, சரி, மிஸ் ஆயிடுச்சு. ஜீவி வரப்போகுது, வரப்போகுது, வரப்போகுது. கிட்ட நாக்கு நாக்கு நீட்டி இழுத்து பாரு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சிரிச்சு, பைத்தியம் சிரிச்சிட்டான். அதனால அது கீழே விழுந்துச்சு. ஜீவி ஃபஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணிங்கிறாரு. விஸ்வா செகண்டுக்கு ட்ரை பண்ணுறான். ஆட்ட அப்படி ஆட்டினா கீழே தான் விழும். முகத்தை மட்டும் ஆட்டணும். முகத்தை சுருக்கி சுருக்கி எடுத்துன்னு வா. ஆ, ஜீவி ஃபஸ்ட்டு சாப்பிட்டான். ஜீவி சாப்பிட்டான். பொறுமையாக சாப்பிடு. விஸ்வா செகண்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஜீவியும் செகண்டுக்கு ட்ரை பண்ணுறான். இந்த செகண்ட் பிஸ்கெட்டை யார் ஃபஸ்ட்டு வாயில் போடுறான்னு பார்க்கலாம். விஸ்வா ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆ, விஸ்வா செகண்ட் சாப்பிட்டான். Very good. GV second try பண்ணுறான். இன்னும் கொஞ்சம்தான். சிரிக்காத, சிரிச்சா கீழே விழும். ஏய், செகண்டும் சாப்பிட்டான். இப்போ தேர்டு யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றான்னு பார்க்கணும். பொறுமையாக வாயில் கிட்ட பொறுமையாக சாப்பிடு. பார்த்து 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 பொறுமையாக. முகத்தை ரொம்ப ஆட்டுறதுனால தான் கீழே வீது. விஸ்வா விஸ்வாவா வந்துட்டான். விஸ்வா மூணு சாப்பிட்டான். விஸ்வா தான் வின்னர். ஏய், ஜீவியும் மூணு சாப்பிட்டான். இப்போ வாயிலுக்கு யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முழுங்கிட்டு வாயை காட்டுறாங்களோ அவங்க தான் வின்னர். பொறுமை பொறுமையா. ஆ, விஸ்வா தான் வின்னர். ஜீவி சாப்பிட்டீங்களா? ஓகே விஸ்வா, இந்த சேலஞ்ச் எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு.
செம்ம ஃபன்னாக இருந்ததுல்ல? இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா இதை? நல்லா இருந்ததா? இதேமாரி நம்ம வியூவர்ஸ்க்காக நிறைய புது புது சேலஞ்ச் பண்ணுவீங்களா?
பண்ணுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.